Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நட நடைப்பயிற்சி பண்ணும் பொழுது ஏற்படும் நம்ம என்ன நடைப்பயிற்சி நம்ம டெய்லி வாக்கிங் போகிறோம் இல்லையா, அப்போ என்னென்ன கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம வந்து ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நடைப்பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு தயாராகிக்கிடுவாங்க. அது எல்லா டாக்டர்கள்லேருந்து அனை எல்லாருமே சொல்கிறது நடைப்பயிற்சி ரொம்ப பண்ணுறது ரொம்ப நல்லது. சிறுவர்கள்லேருந்து வயதானவர்கள் முதல் கொண்டு நடைப்பயிற்சி நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இது வந்து நம்ம ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணுவாங்க. அவங்க ஃபோர்ஸாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. தினசரி இந்த நடைப்பயிற்சி கண்டிப்பாக தினசரி நம்ம ஒரு குறிப்பிட்ட டைம் நம்ம வந்து என்ன செய்யணும்னா வாக்கிங் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து நடைப்பயிற்சிக்கு முன்னால் நம்ம ஒரு வார்ம் அப் செஞ்சுக்கணும். நம்ம சும்மாவே நம்ம எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம முதல்ல முதல்ல மைண்ட் செட்டு கொண்டு வரணும். இந்த ம நடைப்பயிற்சி இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணணும். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வந்து நடைப்பயிற்சியை வந்து நம்ம வந்து செஞ்சுக்கணும். சும்மா இப்போ சில இப்போ ரொம்ப பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, சும்மா கடையில் உட்காந்துருக்கிறவங்க, இந்த மாதிரியான பிஸ்னஸ் சென்டரில் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது டைம் கிடைக்காது. பட் ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம நடந்து போகக்கூடிய அந்த நடைப்பயிற்சியை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம ஏற்படுத்திக்கிறணும், கண்டிப்பாக ஏற்படுத்திக்கிறணும். அதே மாதிரி நடைப்பயிற்சியில் வந்து சீரான வேகத்தில் நடக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா நடைப்பயிற்சி போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ஓடுறது, திடீர்னு மெதுவாக நடக்கிறது, அப்புறம் ரொம்ப வேகமாக ஓடுறது, இந்த மாதிரி காரியங்கள் நம்ம பண்ணவே கூடாது. முதல்ல என்ன செய்யணும்னா நடைப்பயிற்சின்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொன்னாலே நம்ம உடனே அதை என்ன செய்யணும், ஒரு சீரான வேகத்தில் போகணும். நம்ம ஃபர்ஸ்ட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக போனால் ஸ்லோவாகவே ரன்னிங்னா ரன்னிங்லேயே இருக்கணும், ஸ்லோ ரன்னிங்லேயே இருக்கணும். நடைப்பயிற்சினா கொஞ்சம் வேகமாக கையை வீசிட்டு என்ன செய்யணும்னா நடக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமாட்டியே சில சிலர் என்ன நினைப்பாங்கன்னா குனிஞ்சிக்கிட்டே நடப்பாங்க. ஸோ அது வந்து வேஸ்ட்டு. நல்லா தலையை நிமிர்ந்து நல்லா நிமிராக நேராக நடக்க பழகணும். வாக்கிங் டைமில் கண்டிப்பாக என்ன செய்யணும், நடைப்பயிற்சின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக தலையை வந்து நம்ம இப்படி நிமித்தி வச்சுட்டு தான் என்ன செய்யணும்னு சொன்னால் நடக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கைகளை வந்து என்ன செய்யணும்னா வீசிட்டே நடக்கணும். கைகளை வந்து பின்னால் கட்டிக்கிட்டு நடக்கிறது, முன்னால் கட்டிக்கிட்டு நடக்கிறது, இந்த மாதிரியான ஏதோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்களோட கையை கோர்த்து நடக்கிறது, இந்த மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. நம்ம இரண்டு கைகளையும் முன்னும் பின்னும் என்ன செய்யணும்னா வீசிக்கிட்டே நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாரத்தில் எல்லா நாட்களும் நமக்கு வந்து நடக்க முடியாது. ஸோ அது கண்டிப்பாக முடியாது. ஏதோ ஒரு ஒர்க் இருக்கும். இப்போ பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு ஒர்க் இருக்கோ இல்லையோ, பெரியவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் என்ன செய்யணும்னா ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஐந்து நாட்கள் வந்து நடைப்பயிற்சி கண்டிப்பாக என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம நடந்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் ஃபிக்ஸும் வந்து பண்ணிடணும். நம்ம அதை கரெக்டாக செய்யவும் செய்யணும். அதுக்கு முன்னால் அந்த நடைப்பயிற்சியின் போது என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி எடுத்துகிட்டு போகணும். தண்ணீர் பாட்டில் வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். பட்டு நடக்கிறதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும், போன உடனே கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கணும். நடக்க நடக்கிறதுக்கு முன்னாலே என்ன செய்யணும்னா தண்ணீர் குடிக்கணும். நடந்த பிறகு நடந்து முடித்ததுக்கு அப்புறம் என்ன செய்யக்கூடாதுன்னா தண்ணீர் உடனடியாக குடிக்கக்கூடாது. தண்ணீர் குடிக்கணும்னு உங்களுக்கு ஆசை ஃபஸ்ட்டு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்லேயே என்ன செய்யணும்னா வாக்கிங் போகிறதுக்கு முன்னாலே தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. முடிந்த ரொம்ப தூரம் வந்து நடைப்பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, உடனே தண்ணி தாகம் வந்துடும். ரொம்ப தூரம் நடந்துட்டு வரும்போது தண்ணி தாகம் வந்துடும். அப்போ நம்ம ஏதோ குடிச்சே தீரணும். அப்போ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், நீர் வந்து குடிக்கலாம். வேறு வழி இல்லை, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிக்கலாம், அதனால் தப்பு இல்லை. அது மாதிரி நடைப்பயிற்சி போகும் பொழுது ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கோடு வந்து இதில் எப்படி இருக்கணும்னா, நமக்கு ஃப்ரீயான ட்ரெஸ், நல்லா தளர்ச்சியான, ரொம்ப ஃபிட்டாக போடக்கூடாது, ரொம்ப இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது. அப்போது வந்து நம்ம நடைப்பயிற்சிக்கு வந்து கொஞ்சம் நல்லா லூஸாக நம்ம தளர்வான ஆடைகளை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அணிஞ்சிக்கிட்டு போகணும். அப்போ தான் அந்த நம்மளுக்கு இந்த வியர்வை அந்த மாதிரியான நம்ம கண்டிப்பாக நடக்கும்போது வியர்வை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ அது வந்து வரக்கூடிய காற்றில் வந்து ஈஸியாக வந்து அது என்ன போயிடும். நம்ம ரொம்ப இறுக்கமான ஆடைகளை போடும்போது தண்ணீர் அந்த அந்த உடல் வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு சௌகரியமாகவே இருக்காது. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த வாக்கிங் போகும்பொழுது ரொம்ப பேர் நான் பார்த்துருக்கேன், வாக்கிங் போகும்பொழுது மொபைல் பார்த்துக்கிட்டே நடப்பாங்க. ஏதாவது ஒரு மெசேஜ் படிச்சுக்கிட்டோ இல்லைன்னா சாங்ஸ் கேட்டுக்கிட்டோ, சாங்ஸ் காதில் வச்சுட்டு கேட்டுக்கிட்டோ நடப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான எந்த இதுவும் இருக்கக்கூடாது. மைண்டு ஃப்ரீயாக மொபைலை முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதோ இல்லைன்னா சைலண்டில் பண்ணிக்கிட்டு நம்ம நடக்கக்கூடிய அந்த ஒரு டென் மினிட்ஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம காம் அமைதியாக அப்படி நல்லா நேராக கை வீசி தலை நிமிர்ந்து அப்படி நடந்து போயிட்டு வந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் வந்து அந்த நடைப்பயிற்சியில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம அந்த மொபைலில் வந்து இப்போ சாங்ஸ் கேட்டுக்கிட்டோ இல்லைன்னு சொன்னால் ஏதோ மெசேஜ் பார்த்துக்கிட்டோ நடக்கிறதுனாலையோ அதில் எந்த விதமான பலனும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ நம்ம மொபைல் பார்த்துட்டு நட நம்ம நடைப்பயிற்சி பண்ணுறது அது ஒரு ஒரு ஆபத்தையும் விளைவிக்கக்கூடியது. ஏன்னா எதிர்த்தாப்புல யார் வராங்க அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாமையே போயிடும். ஸோ நம்ம மைண்ட் செட்டை வந்து நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, நம்ம மாறாமல் சரியான ஒரு முறைப்படி செலுத்திட்டு அந்த நடைப்பயிற்சியை நம்ம பண்ணணும். அப்படி நடைப்பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நடைப்பயிற்சி நடைப்பயிற்சியை வெற்றிகரமாக செய்யக்கூடிய இந்த பத்து வழிகளை கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்னா கடைபிடிக்கணும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.